Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா லஞ்சுக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று செய்ய போகிறேன். மீன் குழம்பு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் அந்த மெத்தடில் செய்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மத்தி மீன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது தலை வால் எல்லாம் கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சம் மசாலா அரைக்கணும். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சாச்சு. இதை வேற ஒரு பவுலில் இப்போ மாற்றி வச்சிடலாம். அதே மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். அரைச்சாச்சு.
இந்த பாத்திரத்தில் தான் நான் மீன் கறி வைக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து அரைச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை இதில் ஆட் பண்ணுறோம். கூடவே கொஞ்சமாக வாட்டரும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், தேவையான புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இது கூடவே ரெண்டு பெரிய பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்லைஸை ஆட் பண்ணிடலாம். ஏதாவது மீன் கறி வைக்கும்போது ஏதாவது ஒரு காய்கறி ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்காய் அல்லது கத்திரிக்காய், வாழைக்காய் போடுவாங்க. நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு இதை ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த கத்திரிக்காவை நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா வேகணும். கத்திரிக்காய் வெந்த பிறகு தான் மீனை நம்ம ஆட் பண்ணணும். நல்லா கொதிக்கட்டும். தேவையான உப்பு சேர்த்துட்டேன், ஸ்கிப் ஆகிட்டு இதை கொதி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணியிருக்கோம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த கத்திரிக்காய் அப்படி நல்லா வேகணும். கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ நான் ஒரு சின்ன தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் கத்திரிக்காய் வெந்துட்டான்னு. ஓகே, கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டுது. நம்ம இப்போ இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணியாச்சு.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், வெந்துடும். வெந்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். வேற ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளித்து இதில் கொட்டிடலாம். எப்போவுமே மீன் கறிக்கு வந்து நம்ம வெந்தயம் ஆட் பண்ணணும், நல்ல வாசனையாக இருக்கும். தாளித்து கொட்டிடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. மத்தி மீன் குழம்பு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் அந்த மெத்தடில் செய்திருக்கேன். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.